தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கருப்பு துணி முக்காடு போட்டு நெஞ்சில் அடித்து ஒப்பாரி பாடி நூதன போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் சாலையில் அமைந்துள்ள தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கோட்டத் தலைவர் வெங்கடசாமி தலைமையில் தங்கவேல், செல்வகுமார், சிவகுமார், மணிமொழி ஆகியோர்களின் முன்னிலையில் தில்லையப்பன் கோட்டை செயலாளர் கோரிக்கை விளக்க உரையை ஆற்றினார். இதில் சாலை பணியாளர்களின் நாற்பத்தொன்றாவது மாதப்பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி சென்னை உயர்நீதிமன்ற ஆணையை அமல்படுத்த வேண்டி. மாநில நெடுஞ்சாலை ஆணையம் வந்தால் ஐயாயிரம் பணியிடம் ஒழிக்கப்படும். கிராமப்புற இளைஞர்களுக்கு காலி பணியிடங்களில் பணி வழங்க வேண்டும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் தமிழ்நாட்டில் ஐம்பத்திரண்டு சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு மூவாயிரத்து எண்ணூற்று பதினேழு கோடி ரூபாய் சுங்கவரி வசூல் கொள்ளை நடக்குது பார். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து வெளியிடப்பட்ட அரசாணை நூற்று நாற்பது அணை ரத்து செய்ய வேண்டி. மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தால் அறுபது கிலோ மீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி என இருநூறுக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடி அமைத்து தனியார் வசூல் வேட்டை நடத்த அனுமதியோம். போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தலையில் கருப்பு துணி முக்காடு போட்டு ஒப்பாரி பாடி மூத்தர போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பது க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு நூதனம் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்களோட சொத்தை எல்லாம், மக்களோட சொத்தை எல்லாம், மக்களோட சொத்தை எல்லாம், மக்களோட சொத்தை எல்லாம் மாநில நெடுஞ்சாலை தாரவாத்து கொடுக்கிறீங்க, தாரவாத்து கொடுக்கிறீங்க. தனியார் முதலாளிங்க, தனியார் முதலாளிங்க தானே. போற வார வண்டிக்கெல்லாம், போற வார வண்டிக்கெல்லாம் சூழல் சங்கம், தமிழ்நாடு அரசு சங்கம், அகில இந்திய மாநில அரசு சம்மேளனம், அகில இந்திய மாநில அரசு சம்மேளனம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சாலை பணியாளர் போராட்டம், சாலை பணியாளர் போராட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, நெடுஞ்சாலை ஆணையம் நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்காதே, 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 அமைக்காதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நூத்தி நாற்பது அரசாணை, நூத்தி நாற்பது அரசாணை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.